Blue Whale நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லி கிளாஸ் அவேர்னஸ் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அந்த டேங்க் அப்படின்னா நம்ம வந்து ஃபிஷ் வளர்க்குறதுக்கு உண்டான டேங்க்கு, ஓகேங்களா? இப்போ நம்ம அக்வேரியம் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷ் வளர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா டேங்க்ஸ் நீங்கள் வாங்குவீங்க, ஓகேங்களா? பேசிக்காக பார்த்தீங்கன்னா டேங்க் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்து நீங்கள் டேங்க்கில் வளர்த்தீங்கன்னா மீன் நல்லாயிருக்கும். மற்றபடி பக்கெட்லேயோ டப்புலேயோ போட்டு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது விசிபிலிட்டி தெரியாது. அதனால் டேங்க் மஸ்ட்டு யூஸ் பண்ணுறது நல்லதுங்க. அந்த டேங்க்கில் என்ன அவேர்னஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் இருந்தால் தாங்க டேங்க் செய்ய முடியும். அந்த டேங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக நீங்கள் வாங்குறீங்களா வாங்கலையா அப்படின்றது தான் இங்கே ஒரு அவேர்னஸ் வீடியோவாக போட போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைப் கிளாஸ் இருக்குங்க மார்க்கெட்டில் கிடைக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ultra clear glass, float glass. Float கிளாஸ்னு Saint Gobain பிராண்டுங்க, ஓகேங்களா? அது ஒரு ஃப்ளோட் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இம்போர்ட்டட் கிளாஸ் அப்படின்றது தேர்டு, ஓகேங்களா? அது ஒரு தேர்ட் குவாலிட்டி அப்படின்றது கூட சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா கிளியருங்க. அல்ட்ரா கிளியர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விசிபிளாக இருக்கும், நல்லா இருக்கும், கிளியராக இருக்கும், ஒயிட்டிஷாக இருக்கும். இந்த கார்னர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குங்க. இது வந்து அல்ட்ரா கிளியர், கொஞ்சம் காஸ்ட்டு கூடங்க. நான் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எப்படின்றத பின்னாடி ஒரு சைஸுக்கு சொல்கிறேன், அதையும் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் அடுத்தது நீங்கள் எங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் அதை நீங்கள் கேட்டு அதை படி பேசி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கலாங்க. எங்கேயும் நீங்கள் ஏமாறணும்னு அப்படின்றது அவசியம் இல்லைங்க, ஓகேங்களா? ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து என்னென்ன விஷயமே தெரியாத நிறைய போய் வாங்குறீங்க, வாங்கினதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபீல் பண்ணுறீங்க, ஓகேங்களா? அதனால் அதுக்கு தாங்க இந்த வீடியோவே போடுறோம். கிளாஸில் அந்த 3 டைப் வந்து கிளியர் கிளாஸ் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டேன். இந்த கிளியர் கிளாஸ் எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டிஷாக கிளியராக இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு உள்ளே இருக்கிற இமேஜ் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியுங்க. நீங்கள் ஃபிஷ் வச்சாலும் சரி வேறு எதாவது வச்சாலும் உங்களுக்கு வந்து கிளியராக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூவாக வருங்க கார்னர்ஸில், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கான் இல்லாமல், அதாவது ஜீரோ சிலிக்கான்னு சொல்லுவாங்க, அந்த ஃபினிஷிங்கில் கிடைக்குங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஃப்ளோட் கிளாஸ் செயின் கோபைன் அப்படின்னும் போது நம்ம இந்தியாவிலே மேக் பண்ணுற கிளாஸுங்க இது. இது வந்து சீலோட தாங்க வரும். சீல்னா வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் கட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பீஸில் வந்து ஒரு சீல் இருக்குங்க. இதை பேஸ் பண்ணி வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உங்களுக்கு லைட் க்ரீனிஷாக இருக்கும், உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டியாக இருக்கும் இது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அல்ட்ரா கிளியர், செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த செயின் கோபைன் கிளாஸ் சீலோட வருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிளாஸ் நிறைய பேர் விற்பாங்க, ஓகேங்களா? டேங்க் செஞ்சு, ஓகேங்களா? மூணாவதாக பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிளாஸ் அப்படின்னா கொஞ்சம் டார்க் க்ரீனாக இருக்குங்க. டார்க் க்ரீன்னா கார்னர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனாக இருக்கும். உங்களுக்கு இமேஜஸ் பார்த்தீங்கன்னா உள்ள பெருசாக உங்களுக்கு சின்ன இமேஜை பெருசாக காட்டும். ஓகேங்களா? ஒரு சில நேரத்தில் பெரிய இமேஜை சின்னதாக காட்டும், பிளர்ராக காட்டுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனா, அது கிட்ட போய் நீங்கள் ஒரு இமேஜை உள்ள பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் கண் வலி, தலைவலி கூட வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. இது வந்து இம்போர்ட்டட் கிளாஸுங்க. ஓகேங்களா? நாலாவதாக ஒரு கிளாஸ் இருக்குது. அது என்ன கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் தாங்க, அதுவும் ஸ்கிராப் கிளாஸ். ஓகேங்களா? ஸ்கிராப் கிளாஸ்னா இந்த பழைய கிளாஸுங்க, டெமாலிஷ் பண்ணது, இந்த கடை காலி பண்ணாங்கன்னா அவங்க கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிளாஸ் தாங்க ஸ்கிராப் கிளாஸ்ன்னுவாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் செயின் கோபைன் வருது, அல்ட்ரா கிளியர் இருக்கு, இது இருக்குங்க. இது ஏன் திடீர்னு இந்த நாலாவதாக ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸை வந்து டெமாலிஷ் பண்ணது, இந்த மாதிரி பழைய கிளாஸை வந்து எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி வாஷ் பண்ணி கிளியர் பண்ணி புது கிளாஸ்ன்னு சொல்லி விற்கிறது. ஓகேங்களா? இது ஒரு பெரிய தவறுதல் நடக்குதுங்க. எல்லா கடைக்காரங்களையும் சொல்லலைங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த கடைக்காரங்க அவாய்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து ஒருத்தர் உங்களை நம்பி வராங்க வாங்குறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு நியாயமான விலையில நியாயமான பொருளை கொடுக்கணுங்க. ஓகேங்களா? அந்த ஸ்கிராப் கிளாஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக இருக்கும். அந்த விலையை பற்றி நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு 1 சைஸ் அப்படின்னு சொல்லி பேசிக்காக ஒரு சைஸில் நீங்கள் போய் கிளாஸ் டேங்க் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 6 mm glass, 6 mm thickness கொண்ட கிளாஸு 2க்கு 1, அதை 12க்கு 24 சைஸில் ஒரு கிளாஸ் வாங்குறீங்க அப்படின்னா அல்ட்ரா கிளியரில் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு 2000லேருந்து 2250 ரூபா, 300 ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சுன்னா நல்ல விலைங்க, வாங்கலாம். ஓகேங்களா? எங்கிட்ட தான் இல்லைங்க, நீங்கள் எங்கே கிடைச்சாலும் வாங்கலாம். ஓகேங்களா? கிளாஸ் கடையிலே நீங்கள் அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா கூட வாங்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த 2க்கு 1 6 mm கிளியர் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸு, உங்களுக்கு கிளாஸ் கட்டிங் பண்ணிங்கனாலுமே கிளாஸ் கடையில் போய் ஹோல்சேலாக நீங்கள் வாங்குனீங்கனாலுமே 1500 ரூபாயிலேருந்து 1600 ரூபா வருங்க. ஓகேங்களா? ஒரு 200 ரூபா சிலிக்கானுக்கு வருங்க. ஓகேங்களா? ஒரு 200 ரூபா லேபர் வரும். அதுக்கு மேலே அவங்க வந்து இந்த மார்ஜின்னு ஒன்று வச்சு ஒரு 200 ரூபா வச்சாங்கன்னா கூட 2200 ரூபா, 2300 ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் விற்பாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 2300 ரூபான்றது 2க்கு 1 சைஸ், அல்ட்ரா கிளியர், நல்ல விலைங்க, சூப்பர் விலை. ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட் கிளாஸ். இந்த ஃப்ளோட் கிளாஸ் எவ்வளோக்கு வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 1500 ரூபாயிலேருந்து 1600 ரூபா வரைக்கும் வாங்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஸ்கொயர் ஃபீட்டு வந்து விலை கொஞ்சம் கம்மிங்க. செயின் கோபைன்னு சீலோட இருக்கும். இது செகண்ட் குவாலிட்டி நான் சொல்கிறது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 900 to 950 rupees வருங்க. எதுனா கிளாஸ் மட்டுமே. ஒரு 200 ரூபா சிலிக்கான் வச்சுக்கிட்டீங்கனாலும் ஒரு 200 ரூபா வந்து மார்ஜின். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் 1500 ரூபா, 1450 ரூபா முன்ன பின்ன இருக்குங்க. ஒரு 50 ரூபா கூட எக்ஸ்ட்ரா இருந்தாலும் தப்பு இல்லைங்க, வாங்கிக்கோங்க. புது கிளாஸாக வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிளாஸுங்க. இம்போர்ட்டட் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் விலை கொஞ்சம் கம்மிங்க. இதோட அது விலை கம்மி.
அந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அடக்கம்னு பார்த்தீங்கன்னா 2க்கு 1 சைஸு 6mm எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 550 ரூபா வருங்க. ஓகேங்களா? 550 ரூபா கிளாஸ் மட்டுங்க. அதுக்கு மேலே 200 ரூபா உங்களுக்கு மார்ஜின் ப்ளஸ் 200 ரூபா உங்களுக்கு லேபர், சிலிக்கான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 950 ரூபா வரைக்கும் வாங்கலாங்க. நான் சொல்கிறது என்னென்னா மூணு விஷயங்க. கிளியர் கிளாஸ் வந்து 2க்கு 1 பார்த்தீங்கன்னா நீங்கள் 2250 300 ரூபா வரைக்கும் வாங்கலாம். செயின் கோபைன் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயிலேருந்து 1550 ரூபா வரைக்கும் வாங்கலாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 950 ரூபா வரைக்கும் வாங்கலாங்க. ஓகேங்களா? இந்த நாலாவதா ஒரு கிளாஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா, 10 ரூபா, 30 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குங்க. அந்த கிளாஸை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி பாலிஷ் பண்ணி உங்களுக்கு அது ஒரு சைஸாகவே கொடுப்பாங்க. சைஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 2க்கு 1 சைஸு மேக்ஸிமம் வராதுங்க. 2க்கு 1 சைஸ்னா கட்டிங் போட்டாங்கன்னா ஏதாவது ஒரு செட்டுக்கு வந்து 2க்கு 1 கிடைக்குங்க. மிச்ச கிளாஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துண்டு துண்டாக பீஸ் விழும்போது அன்சைஸாக கொடுப்பாங்க. 15க்கு 9, 15க்கு 8 இப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. கஸ்டமர் கேட்டு எனக்கு இவ்வளோதான் இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணி செஞ்சாங்கன்னா, புது கிளாஸ்ல செஞ்சாங்கன்னா வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? என்கிட்ட பேசிக்காக இந்த சைஸ் அங்கே இருக்கு, 15க்கு 9 இருக்கு, இல்லைன்னா சைஸே இல்லாத ஒரு 18க்கு அப்படின்னும் போது 18க்கு 12 தான் இருக்கு, இல்லைன்னா 8க்கு 10 தான் இருக்கு இப்படின்னு அந்த கிளாஸ் ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஸ்கிராப் கிளாஸ், பழைய கிளாஸுங்க, நம்பி ஏமாந்து வாங்கிடாதீங்க. ஓகேங்களா? இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 2க்கு 1 அப்படின்னும் போது ஸ்கிராப் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 450 ரூபாய்க்கு கிடைக்குங்க. ஒரு டேங்க், புது டேங்கே வந்து புது டேங்க் இல்லை, பழைய கிளாஸ்ல செஞ்ச புது டேங்க். ஓகேங்களா? ஒரு 450 ரூபாய்க்கு கிடைக்கும். அந்த 450 ரூபாய்க்கே நீங்க வாங்கலாங்க உங்களுக்கு தேவைப்பட்டா. ஓகேங்களா? ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ஒரு மீன் வளர்க்குறீங்க அப்படின்னும் போது அது உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்டு, வாசு சம்பந்தப்பட்டு, உங்க மன நிம்மதிக்கு தாங்க நீங்க மீன் வளர்க்குறீங்க. ஓகேங்களா? அப்படி வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு புது பொருளை மங்களகரமாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து புது பொருளை வாங்கி பழக ஆரம்பிங்க. ஓகேங்களா? பழைய பொருளை வாங்கி ஏமாந்து வாங்கிடாதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நாங்கள் 1500 ரூபா சொல்லியிருப்போங்க ஒரு ஃப்ளோட் கிளாஸ். ஓகேங்களா? ஒரு கடையில் ஒரு 1500 ரூபா சொல்லியிருப்போம். அந்த ஃப்ளோட் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்துட்டு அந்த சைஸை பார்த்துட்டு வேற கடைக்கு போவாங்க. ஓகேங்களா? வேற கடைக்கு போகும்போது என்ன ஆகும்னா, வேற கடைக்கோ வேற கிளாஸ் கடைக்கோ போகும்போது நான் இதை உங்களுக்கு 950 ரூபாய்க்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த 950 ரூபா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அது ஃபேக்குன்னா வந்து அது வந்து செய்ய முடியாதுங்க. நல்ல கிளாஸ்ல செய்ய முடியாதுங்க. ஸ்கிராப் கிளாஸ்ல செய்யலாம், அப்படின்னா இம்போர்ட்டட் கிளாஸ்ல செய்யலாங்க. இம்போர்ட்டட் கிளாஸ்ல செஞ்சாதான் 950 ரூபாய்க்கு தர முடியுங்க. இதே ஸ்கிராப் கிளாஸ்ல செஞ்சீங்கன்னா 450 ரூபா தாங்க. அதே உங்களுக்கு 950 ரூபாய்க்கு வித்துருவாங்க. அப்போ மார்ஜின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50% மார்ஜின் வச்சு உங்க தலையில கட்டிடுவாங்க. ஓகேங்களா? இதை நான் எல்லாரையும் எல்லா கடைக்காரங்களையும் தப்பு சொல்லுங்க, ஒரு சிலர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? இந்த கம்ப்ளைண்ட் நம்ம பக்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3க்கு 1 அப்படின்ற சைஸில் டேங்க் செஞ்சிருக்காரு, செஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் கடையில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அக்வாரியத்தில் இல்லை, கிளாஸ் கடையிலையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
அது செய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த 3க்கு 1ன்னா 36 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு சைஸ் வரணுங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது 36 இன்ச்சு இல்லைங்க, 32, 33 இந்த மாதிரி அன்சைஸில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்கிட்ட சொல்லும்போது நம்ம இதை பார்க்கும்போது அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் பின்னாடி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்க்ராச்சஸ் இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த ஸ்க்ராச்சஸ் எல்லாம் வச்சு தாங்க நீங்கள் கண்டுபிடிக்கணும் எது இந்த ஸ்கிராப் கிளாஸ். ஒரிஜினல் நம்மளுக்கு நல்ல ஃப்ரெஷ் பீஸாக வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காதுங்க. பெல்ஜியம் கிளியராக இருக்கும், உங்களுக்கு 5 to 6 years life நல்லா இருக்கும். ரஸ்ட்டு பிடிக்காது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா செயின் கோபைன்லேயும் பிடிக்காதுன்னு இல்லைங்க, 90% உங்களுக்கு பிடிக்காது. இல்லை ஒரு 10% லைட்டாக பிடிக்குங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிளாஸ்லேயும் ஸ்கிராப் கிளாஸ்லேயும் கண்டிப்பாக பெல்ஜியமும் இருக்காது, உங்களுக்கு ஸ்கிராப்பும் பிடிக்குங்க. ஓகேங்களா? இம்போர்ட்டடு கிளாஸும் நல்லாயிருக்கும், ஆனால் உங்களுக்கு ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகுங்க அதில். ஓகேங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய விஷயத்தை நான் இது இந்த ரேட்டுக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி 6 mm கிளாஸ் 2க்கு 1 ரேட்டு படி சொல்லிட்டேங்க. ஓகேங்களா? நீங்கள் எந்த கடைக்கு போனீங்கன்னாலும் சரிங்க, இல்லை நம்ம கடைக்கே வந்தீங்கனாலும் சரிங்க, இதுதாங்க ரேட்டு. இந்த ரேட்டு கரெக்டாக இந்த கிளாஸுக்கு கொடுத்தாங்கன்னா நம்பி வாங்குங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் கேள்வி கேளுங்க, இது பழைய கிளாஸா அப்படின்றது மாதிரி கேளுங்க. ஓகேங்களா? அதேமாதிரி அன்சைஸ் கிளாஸஸ் தயவுசெய்து வாங்காதீங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக அந்த அன்சைஸ் கிளாஸாக இருந்துச்சுன்னா அது ஸ்கிராப் பீஸ் தாங்க. 100 ரூபா விலையை 500 ரூபாய்க்கோ 1000 ரூபாய்க்கோ உங்கள் தலையில் கட்ட பார்க்குறாங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் ஏமாந்து தயவுசெய்து வாங்கிடாதீங்க. இன்னும் உங்களுக்கு வந்து அந்த கிளாஸ் பற்றி கிளியராக உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 3 டைப்பு ப்ளஸ் ஒரு 4 டைப், அது அந்த ஸ்கிராப் கிளாஸோட சேர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேங்க. ஓகேங்களா? இந்த கிளாஸ் எப்படி இருக்கும், எப்படி பார்த்தா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத ஒரு ஃபுல் வீடியோவாக போடுறேங்க. ஓகேங்களா? மறக்காம நம்ம கடை ப்ளூ வேல வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு சில விஷயம்லாம் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அவேர்னஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கஸ்டமர் ஏமாறக்கூடாது அப்படின்றது நோக்கத்தில் நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.